புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புள்ள ரேடியோ வெரிதாஸ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர்-19, 2024 புனித நெமோசியூஸ் இவரின் விழாவினை கொண்டாட திரு அவை நம்மை அழைக்கின்றது. 6 மறைக்கலகங்கள் முடிந்த நிலையில் பேரரசன் திசியூஸ் 7வது மறைக்கலகத்தை ஆரம்பித்தான். மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பகுதியினராக இருந்த கிறிஸ்தவர்களை அழிக்க திட்டமிட்டான். அதற்காக அரசாணை ஒன்று வெளியிட்டான். கிறிஸ்துவர்கள் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் தல அதிகாரியிடம் சென்று சிலைகளுக்கு பலி செலுத்தி தாங்கள் கிறிஸ்துவர்கள் அல்ல என எண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்யாதவர்கள் நாடு கடத்தப்படுவர், சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று அந்த ஆணையில் குறிப்பிட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்தான் நெமோசியஸ். இவர் எகிப்தை சார்ந்தவர். ஒருமுறை திருட்டு பட்டம் சுமத்தி இவரை அலெக்சாந்திரியா நகரில் கைது செய்தார்கள். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த நெமோசியஸ் தாம் குற்றமற்றவன் என்பதை தெளிவுடன் விளக்கி எண்பித்து விடுதலையானார். விடுதலையான உடனேயே நெமோசியஸ் கிறிஸ்துவர் என்ற குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். நெமோசியஸ் இதனை மறுக்க விரும்பவில்லை. எனவே தாம் கிறிஸ்தவன்தான் என்பதை மீண்டும் மீண்டும் அறிக்கையிட்டார். அரசாணை மற்றும் அச்சுறுத்தல் எதை குறித்தும் அவர் அஞ்சவில்லை. அரசாணையை நிறைவேற்றும் கொதிப்புடன் இருந்த காவலர்கள் திருடர்களையும் மற்ற குற்றவாளிகளையும் தண்டிப்பதை விட கொடுமையாக நெமோசியஸை தண்டித்தார்கள். சாட்டையால் அடித்தார்கள், வேதனைக்கு உள்ளாக்கினார்கள், உயிரோடு எரித்து கொலை செய்தார்கள். நாம் இறைவனை புகழ்ந்து பாடுவோம்.
என்னிறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். என்னிறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். என்னாதமே என் இதய பண்ணாகுமே, என்னாலுமே அவர் அன்பு என் மீதிலே. என் இறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். என் நாயனே உன் பாதையில் என்னாலும் நான் பாடும் சங்கீதமே, உன்னோடுதான் ஒன்றாகிட உயிரோடு உயிர் சேர்ந்து உறவாடிட. நெஞ்சமும் பாடுது கண்களும் தேடுது, தஞ்சமென்றவரை என்னுள்ளம் நாடுது. நெஞ்சமும் பாடுது கண்களும் தேடுது, தஞ்சமென்றவரை என்னுள்ளம் நாடுது. என் இறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். உறவானவா என் உயிரானவா, உலகெங்கும் அரசாளும் என் மன்னவா, நிலையானவா என் கலையானவா, அலைபாடும் கடலாக என்னை காப்பவா. என் அன்பு தேவனே, என்னகம் வாருமே, என் நிலை எழுந்து நீ என் நிலை மாற்றுமே. என் அன்பு தேவனே, என்னகம் மாறுமே, என் நிலை எழுந்து நீ என் நிலை மாற்றுமே. என் இறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். என் இறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம். என் நாதமே என் இதய பண்ணாகுமே, என்னாலுமே அவர் அன்பு என் மீதிலே. என் இறை தேவன் ஏற்றிய தீபமி பாமரன் பாடல், தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவன பரமனின் பாதம்.
இந்த கொடூர காட்சிகளை நீதிமன்றத்தில் அதிகாரியின் முன் நின்று கொண்டிருந்த 4 காவலர்கள் பார்த்து கொண்டிருந்து அவர்கள் கிறிஸ்துவர்களாக மாறினார்கள். புனித நெமோசியுஸின் பாடுகளை அவர்கள் கண்டு துணிச்சலுடன் நெமோசியுஸை ஊக்கப்படுத்தினார்கள். இதனால் அந்த நால்வரையும் தீர்ப்பாணையம் முன் காவலர்கள் இழுத்துச் சென்றார்கள். நீதிபதி அந்த நால்வரின் தலையும் வெட்டி கொலை செய்யுமாறு தீர்ப்பளித்தான். தீர்ப்பை கேட்டு கலங்காத அந்த நால்வரும் கொலைக்களம் நோக்கி வீரநடை போட்டு நடந்தனர். நீதிபதி இதை கண்டு திகைத்தார். எகிப்தியர்களான ஹொரோனென், அர்சீனியுஸ், இசிதோர் மற்றும் டயோஸ்கோரோஸ் என்னும் நால்வரும் இதே மறைக்கழகத்தில் அலெக்சாந்திரியாவில் கைது செய்யப்பட்டார்கள். உயிர் போகும் அளவுக்கு கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு மூவரும் எரித்து கொல்லப்பட்டார்கள். டயோஸ்கோரோஸ் 15 வயது நிரம்பிய சிறுவனாக இருந்ததால் தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மனம் மாற்றம் அடையுமாறு கூறி விடுதலை செய்யப்பட்டார். இன்றைய புனிதர் நெமோசியுஸ் நமக்கு கற்பிக்கும் பாடம் இதுவே. எந்த நிலையிலும் கிறிஸ்துவை பறைசாற்ற நாம் தயங்கக்கூடாது. இதோ இன்றும் நாம் நிறைய கலகங்களை கிறிஸ்துவர்களுக்கு எதிராக எழுவதை நாம் காண்கிறோம். எதனை கண்டும் நாம் அஞ்சாது நம்முடைய வாழ்க்கை முறையின் வழியாக கிறிஸ்துவை மக்களுக்கு பறைசாற்றிட இன்றைய புனிதர் நம்மை அழைக்கின்றார்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.